ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் வந்து சேர்ந்துருச்சுன்ட்டு. இது எனக்கு மட்டும்தானா இல்லை உங்களுக்கும் அப்படியான்னு சொல்லி சொல்லுங்கள். இத்தனைக்கும் நான் வந்து அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியெல்லாம் சமைக்க மாட்டேன். ஏதாவது ஒரு பொரியல், ரசம், தயிர் இருந்தால் அந்த ரசம் கூட வைக்கிறதில்ல. இல்லைன்னா பருப்பு ரசம் இந்த மாதிரி தான் செய்கிறோம். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருது பாருங்கள். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சோடனே பாத்திரம் விளக்கியாச்சு. இன்றைக்கி ஸ்கூல் லீவுங்கனால ஃபஸ்ட்டு வேலை இதை செஞ்சாச்சு. இல்லைன்னா வந்து சமையல் வேலை தான் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் இப்படி தான் பாத்திரம் சேர்ந்துக்குதா இல்லை எனக்கு தானா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் என்னைத்தான் திட்டுறாங்க, எதுக்கு இவ்வளோ பாத்திரம் வந்து புழங்கிட்டு இருக்கிற, தேவையானது மட்டும் எடுத்து யூஸ் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. தேவையானது யூஸ் பண்ணாவே இவ்வளோ சேர்ந்துக்குதுங்க. குழந்தைங்களும் இருக்கிறாங்க, அவங்க ஆளுக்கு ஒரு கப்பு டம்ளர்னு அது இதுன்னு எடுத்தாங்கன்னா சேர்ந்துருது. எங்கள் அம்மா பாருங்கள், ஆட்டுக்கு வந்து இலைகளை கொண்டு வந்து கட்டிட்டாங்க. காலையிலேயே கொண்டு வந்து கட்டியாச்சு. கட்டிட்டு இந்த கட்டுத்தரை ரொம்ப ஈரமாக இருக்குதுங்களா, லைட்டாக தான் மழை தூறல் வந்து வருது சலசலன்னு. ஆனால் கட்டுத்தரையில நனைஞ்சிருதுங்கனால மண் கொண்டு வந்து கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக கிளம்பியாச்சு. ஏன் சுகாஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன, சேமியா. சேமியா தான் போட்டு கொடுத்ததுக்கு இவ்வளோ திக்கி திணறி. ஏன்னா சுகாஸ்க்கு வந்து ஃபீவர், நேற்று நைட்லேருந்து ஃபீவர். நேற்று நைட்டு பாராசிட்டமல் கொடுத்தாச்சு. இப்போ காலையிலும் ஃபீவராக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பாராசிட்டமல் கொடுத்துட்டு சரியாகலைன்னா நைட்டு ஹாஸ்பிட்டல் போகணும். டாக்டர் இன்னைக்கு கிளினிக் வந்து நைட்டு தான் ஓப்பன் ஆகும். அதனால் இப்போ போகலை. நிறையா முறை அந்த மாதிரி போயிட்டு திரும்பி வருமா, அதனால் போகலை. லைட்டாக இருக்கிறதுனால பார்த்துட்டு ஈவினிங் கூட்டிகிட்டு போகணும். இப்போ வந்து டைபாய்டு காய்ச்சல் வந்து பரவுதுங்களாமா, ஸ்கூல்லேயே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனால் தண்ணீர் வந்து கொதிக்க வச்சு கொடுக்க சொல்கிறாங்க, சுத்தமான உணவுகளை கொடுக்க சொல்கிறாங்க. தண்ணீர் வந்து ஒரு சிலர் சூடு பண்ணிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு குடிச்சிட்றாங்க. அதை நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் தான் அந்த கிருமிகளெல்லாம் வந்து சாகுமாமாங்க. அதனால் வந்து தண்ணீர் சுடு தண்ணி குடிக்கிறோன்னா அதை கொதிக்க வச்சு ஆற வச்சு தான் குடிக்கணும். சும்மா லைட்டாக சூடு பண்ணி நிறைய பேர் அந்த மாதிரி கொடுக்குறாங்க, நானே பார்த்துருக்குறேன். அது வேஸ்ட்டு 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 தான். டைபாய்டு காய்ச்சலுக்கு வந்து வயிற்றுப்போக்கு, தலைவலி, தசைவலி, உடம்பு வலி, அப்புறம் அந்த வறட்டு இருமல், அதிகமாக இருமல் வந்துட்டே இருக்கிறது, சளி, இந்த மாதிரி நிறைய அறிகுறிகள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏதாவது ஒன்று இருந்தால் கூட நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போய்க்கோங்க. இந்த மாதிரி 2 டைம் மருந்து கொடுத்து பாருங்கள். ரொம்ப சரியாகலைன்னா ஹாஸ்பிட்டல் கிளம்பிடுங்க. உடனே போகலைன்னா பரவாயில்ல, ஏன்னா லைட்டாக தான் ஃபீவர் இருக்கிறனால தான் நான் போகாமல் இருக்கிறேன். ஹை ஃபீவராக இருந்தால் கிளம்பிடுங்க. அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு யாராவது உடம்பு சரியில்லைனாவோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டல் போக சொல்லிடுங்க. போய் செக் பண்ணி பார்த்தா தான் என்ன ஃபீவருங்கிறது தெரியும். நான் லைட்டாக ஃபீவருங்கனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா நேற்று நைட்டே கிளம்பியிருப்போம். அது நேற்று நைட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க. சக்தியும் ஒர்க்குக்கு போயிட்டாரு, அதனால் வந்து போகலை. இல்லைன்னா வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக போயிருப்பான். இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் ஃபீவர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போகணும்.
அங்கே போனால் தான் சரியாகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சின்ன வயசுலேருந்து அங்கேயே போய் போய் பழகிட்டோம். அதனால் அந்த ஹாஸ்பிட்டல் போனால் டக்குன்னு கேட்டுரும், ஒரே டைம் போனால் போதும். மற்ற பக்கமெல்லாம் போயிட்டே இருந்தாலும் அந்த டேப்லெட் சாப்பிட்ற வரைக்கும் தான் கரெக்டாக இருக்குது, அதுக்கப்புறம் ஃபீவர் வருது. அதனால் நாங்கள் எப்போவுமே அந்த ஹாஸ்பிட்டல் போய் பழகிடுச்சு செவியூரில். அதனால தான் அங்கேயே போகணும்னு சொல்லிட்டு இருக்கிற இத்தனை டைம். அதனால் எல்லாம் பாதுகாப்பாக இருங்க, சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கோங்க குழந்தைங்கள, சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் சண்டே சமையல் காலையில் சேமியா. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
சேமியா நல்லா சேமியா.
நல்லா இருக்குதாம்மா?
இந்த.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. அவங்க அப்பா ஒர்க்குக்கு போயிட்டாங்க. எங்கள் அப்பாவும் இன்னைக்கு வர்றாங்களா வரலையான்னு தெரில. அதனால் நாங்கள் நான்வெஜ் எதுவும் செய்யவில்லை, சேமியா தான் செஞ்சுருக்கிறோம். மதியம் தான் தெரியும் ஏதாவது சமைக்கிறோமா என்னன்னு தெரில. ஃபோன் பண்ணி கேட்டு தான் ஏதாவது சமைக்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சண்டே இப்படி தான் எங்களுக்கு மார்னிங் போயிட்டுருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மறக்காமல் குழந்தைங்கள பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க, நீங்களும் பாதுகாப்பாக இருங்க. தண்ணீரை வந்து கொதிக்க வச்சே குடிச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா கிளைமேட் மாறி மாறி வருது, அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். Okay, bye friends.